Cinema beat செக்மெண்ட்டிற்காக தங்கம் டிவியிலிருந்து நான் லீலா கண்ணன். மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்தில் ஏ ஆர் ரகுமான் அவர்கள் இசையமைச்சு வெளியாகி இருக்கிற படம் தான் Thug Life. இந்த Thug Life திரைப்படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள், simbu அவர்கள், த்ரிஷா அவர்கள், அசோக் செல்வன், அபிராமி மற்றும் ஐஸ்வர்ய லட்சுமி வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இதனாலேயே இந்த படத்துக்கு ஒரு தனி ஹைப் கிரியேட் ஆயிருக்குன்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோடைய audio launch ஒரு மிகப்பெரிய கிராண்ட் சக்சஸ். அந்த ஆடியோ லான்ச்ல சின்மயி அவர்கள் பாடிய முத்தமலை பாட்டுக்கு ஒரு தனி ஃபேன் பேஸே கிரியேட் ஆயிருக்கு. ஃபேன்ஸோட கோரிக்கைக்கு இணங்க இப்போ சின்மயியோடைய வெர்ஷன் வந்துட்டு Thug Life ஆல்பத்தில் பத்தாவது பாடலாம் இணைச்சிருக்காங்க. நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் போய் பார்த்துட்டீங்கன்னா simbu மற்றும் கமலுடைய காம்போ எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.
ஆனால் தயவுசெய்து சொல்கிறேன், முதல் தடவையாக சொல்கிறேன், இந்த படம் நல்லாவே இல்லை. simbu ஃபேன்ஸ்லாம் கோச்சிக்காதீங்க, நானும் பயங்கரமான simbu ஃபேனு. இந்த மாதிரி தலைவன் இந்த மாதிரி செகண்ட் ரோல்லாம் தேவையில்லை. ஏங்க தலைவன் சூப்பர் ஸ்டாருங்க அவர் தான்.
அடுத்தபடியாக ஃபகத் ஃபாசில் மற்றும் வடிவேலு இணைந்து நடிக்கக்கூடிய மாரிசன் படத்துடைய டீசர் வெளியாகியிருக்கு. இப்போ இந்த படத்தை யார் இயக்கிட்டு வராங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுதீஷ் சங்கர் அவர்கள், ஆர் பி சௌத்ரி அவர்களுடைய ப்ரொடக்ஷன்ல இந்த படம் வெளியாக இருக்கிறது. இந்த படத்துல வந்துட்டு மறுபடியும் மாமன்னனை தொடர்ந்து ஃபகத் ஃபாசிலும் வைகை புயல் வடிவேலும் சேர்ந்து நடிச்ச அந்த காம்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த படம் என்னதான் ஒரு பொலிட்டிக்கல் ஜானராகவே இருந்தாலும் இந்த மாரிசன் திரைப்படம் ஒரு ஃபீல் குட் ஜானராக இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய காம்போ ஒரு ஃபீல் குட் மூவில இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம ஜூலை ஃபோர் வரைக்கும் வெயிட் பண்ணணும். அடுத்தது லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஒரு தனி ஃபேன் பேஸே இருக்கு. இப்போ எல்சியூல அடுத்தபடியாக வெளிவரக்கூடிய படம் தான் பென்ஸ். இந்த திரைப்படத்துல நிவின் பாலி அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நிவின் பாலி டூயல் ரோல் பண்றாரா இல்ல அவர் நெகட்டிவ் ரோல் பண்றாரா, இந்த மாதிரி பல கேள்வி எழுந்து வருகிறது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா படக்குழுவினர் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ரோமோ கட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து நிவின் பாலி வந்து டபுள் ரோல் பண்ணுற மாதிரியும் தெரியுது, நெகட்டிவ் ரோல் பண்ணுற மாதிரியும் தெரியுது. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. இந்த படத்தை நம்ம ரெமோ படத்துடைய டைரக்டர் பாக்கியராஜ் கண்ணன் அவர்கள் இயக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு எல்சியோட ஹைப்புக்கு ஒர்த்தா இருக்குமா இல்லையான்றதை நம்ம படம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இயக்குனர் ராம் அவர்களுடைய பறந்து போ படத்துடைய டீசர் வெளியாகியிருக்கு. இந்த படத்துல மிர்ச்சி சிவா அவர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்துட்டு ஒரு பையனுக்கும் அப்பாவுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கெமிஸ்ட்ரி எடுத்துக்காட்டக்கூடிய படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க மீன்கள், கற்றது தமிழ், தரமணி, பேரன்பு அந்த படம் வகையில் இந்த படமும் வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணக்கூடிய படமாக இருக்குமா இல்லையா அப்படின்றத வந்துட்டு நம்ம ஜூலை ஃபோர் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து ரவி மோகன் அவர்கள் வந்து இயக்குனர் ஆக போகிறாங்க, அதாவது வந்து யோகி பாபு வச்சு படம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் போயிட்டு இருந்த நேரத்தில் இப்போ ரவிமோகன் அவர்கள் அஃபிஷியலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதாவது ரவிமோகன் ஸ்டூடியோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து ரவிமோகன் ஸ்டூடியோஸில் சூப்பர் ஹிட் திரைப்படங்கள் எல்லாமே வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற பல cinema செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் தங்கம் டிவியுடன். வணக்கம்.